அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்து பஞ்சமி திதி, அஸ்த நட்சத்திரம். அப்போது சந்திராஷ்டிரமம் வந்து கும்பராசிக்குடையது. ராகு காலம் பத்தரையிலேருந்து பன்னெண்டு வரை, யமகண்டம் சாயங்காலம் மூணுலேருந்து நாலரை வரை. நல்ல நேரம் பன்னெண்டே காலிலேருந்து ஒன்றே கால் வரை, நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரை. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் வெண்மை, தவிர்க்க வேண்டிய கலர் வந்து மஞ்சள். நீங்கள் சாப்பிட வேண்டியது வந்து இட்லி, தயிர் சாதம் சாப்பிடலாம். நண்பர்களே, இப்பொழுது நம்ம வந்து இந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடிய கிரகம், அங்காரகன்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்தெந்த வீட்டில் என்னென்ன பலன்கள்னு பார்த்துக்கிட்டு வரோம் இல்லையா? இப்போது பதினொன்றாம் வீடு பன்னெண்டாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன்கள் நடக்கும் என்பதை ஒரு அவுட்லைன் பார்த்துக்கலாம். ஒரு ஜாதகத்தில் வந்து பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் அவர் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய படித்தவராக இருப்பார். அதே மாதிரி பெரிய பண வசதி உடையவராகவும் இருப்பார். அதிகார சக்தி, அவர் வந்து அதிகாரத்தில் இல்லைன்னா கூட அவர் சொல்றதை கேட்கக்கூடியவர் அதிகாரத்தில் இருப்பார். ஸோ அது அதிகார சக்தி அவருக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி பேச்சு கூட ரொம்ப டாமினண்ட் பவர், அவர் பேச்சுக்கு ஒரு வார்த்தைக்கு ரொம்ப மரியாதை மதிப்பு கண்டிப்பாக இருக்கிறது. அது வாழ்க்கை கூட ஸ்மூத் சேலிங், சந்தோஷமான வாழ்க்கை தான் அவருக்கு இருக்கிறது. எதிலும் எதை எடுத்தாலும் அவர் வெற்றி அடைந்து விடுகிறார். அடி ஆனால் வந்து அடிக்கடி எதிரிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், எதிரிகளை வென்று கொண்டே இருக்கின்றார். இது பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் ரொம்ப நல்ல அமைப்பு. அதே மாதிரி பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் வாழ்க்கையில் வந்து அடிக்கடி தோல்வி, வறுமை, அடிக்கடி வந்து சரீர சௌ சௌக்கியம் குறைதல், நோய்வாய்ப்படுறது, ஏதாவது அடிதடி படுறது, இல்லைன்னா சின்ன சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிறது, பாடியில் ரெசிஸ்டன்ட் பவர் கம்மியாகி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வந்து வைரல் ஃபீவரு அந்த இது இது இந்த மாதிரி வர்றதெல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. ஞாபக மறதி கூட உண்டாகும். அதாவது வந்து எவ்வளவு பாடுபட்டால் கூட பலன் இல்லாமல் போகிறதுனால தான் வெறுப்பாகி போகிறது. வாழ்க்கையில் ஒரு விரக்தி, பிறரால் ஏமாற்றப்படுவார், சீக்கிரம் ஏமாந்துருவாங்க. இவங்க வந்து ஆள் முரட்டுத்தனமாக தெரிஞ்சால் கூட சாஃப்ட் ஹார்ட், ஈஸியாக இவர் ஏமாந்துருந்தார். அடிக்கடி பொய் பேச ஆரம்பித்து விடுகிறார். ஏன்னா வேறு வழி இல்லை, அவங்ககிட்ட தப்பிக்கிறதா இருந்தால் கூட பொய் பேசி தான் தீர வேண்டியது இருக்குது. வாழ்க்கையில் சின்ன சின்ன விபத்துக்களை எப்போவுமே வந்து வேகத்தை குறைத்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இப்பொழுது நாம் ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும்.
முதலில் மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஓ ஓரளவு கடன் அது வந்து கொடுக்க வேண்டியது இருக்கிறது வந்து மனதை உறுத்துது. பெரிய அளவு கடன் இல்லாட்டா கூட மனசை அது உறுத்தி கொண்டே இருந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் ஜீரண குறைவு, நெஞ்செரிச்சல் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகின்றன. தொழிலில் வந்து கொஞ்சம் எதிர்ப்புகள் நிலவுகின்றது. ஆனால் வந்து பணப்பழக்க வழக்கங்கள் வந்து நன்றாகவே இருக்கிறது. கணவன் மனைவி உறவு கூட ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லாமல் செல்கின்றது. அடுத்து ரிஷபராசி. மகன் மகள் வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் தெரிகிறது. உங்களது தொழிலில் ஓரளவு நற்செய்திகள் கிடைக்கின்றன. பணவரத்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது, அல்லது மிகவும் டல்லாகிறது. ஒன்று அப்படி போகிறது, இல்லை இப்படி வருது. என்னென்னா அந்த சனி வந்து வக்கரம் ரெட்ராகிரேடாக இருக்குது இல்லையா, அவர் அப்படியும் செய்வார், இல்லை இப்படியும் செய்கிறார். மேலதிகாரிகள் சப்போர்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருந்துக்கிட்டு இருக்குது. பூமி, வீடு, வாகனம் மூலம் லாபம் கிடைக்கப் போகிறது. அடுத்து மிதுன ராசி. புதிய வாகனம், நிலம், தொழிலுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்கிறீர்கள். அதாவது புதிய வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான பூர்வாங்க வேலைகளை செய்கின்றீர்கள். அம்மாவுக்கு வந்து தலை சுற்றல், மயக்கம் போன்றவை தொல்லை கொடுக்கின்றன. கணவன் மனைவி உறவு சொல்லிக்கொள்ளும்படி இல்லை. மாணவர்களுக்கு வந்து கல்வியில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக இருந்துக்கிட்டு இருக்குது. பேச்சு கொஞ்சம் ஹார்ட்ஸாக வருது, கொஞ்சம் அதை குறைச்சிக்கோங்க. அடுத்து கடகராசி. தொழில் அல்லது வீடு இடமாற்றத்திற்கு வாய்ப்பு உள்ளது. உடன் பிறந்தவர்களால் கொஞ்சம் செலவு வந்துக்கிட்டு இருக்குது. கணவன் மனைவி உறவு ஓரளவு பரவாயில்லை. உத்தியோகம் மூலம் பணவரவு நன்றாக இருக்கிறது. மனதில் மாத்திரம் காரணமில்லாமல் ஒரு பய உணர்ச்சி இருந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து சிம்மராசி. செலவுக்கு மாத்திரம் ஜாஸ்தி அதிகமாகி கொண்டே செல்கிறது. சிறு பிரயாணம் உண்டாகிறது. வெளிநாட்டு முயற்சியில் ஈடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு தேடி வருகிறது. கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதம், பேச்சை குறைத்து கொள்ளுங்கள், இல்லது பழி உங்கள் மீதே வந்து சேர்கிறது. அடுத்து கன்னிராசி. தொழிலில் ஓரளவு லாபம் வருகிறது. அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் நன்றாக இருக்கிறது. மனைவி அல்லது அம்மாவோட பேரில் இருக்கிற தொழில் வந்து ஆதாயத்தை கொடுக்கிறது. ச கடும் முயற்சிக்கு பிறகு நிலவாங்கும் எண்ணம் ஈடேறப் போகிறது. அது ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு வரீங்க, இப்போ வந்து அது சக்ஸஸ் ஆக போகிறது. அடுத்து துளாராசி. தொழிலில் வந்து ஒரு சலிப்பு, வீட்டிற்கு வந்து ஆல்ரெடி ஒரு வீடு இருந்தால் கூட புதிய வீட்டுக்காக அட்வான்ஸு கொடுக்கிறது போன்ற செலவுகள் உண்டாகின்றன. செலவுகள் எல்லாம் நல்ல செலவுகள் தான், அதில் வந்து வேண்டாத செலவுகள் இல்லை. கணவன் மனைவி உறவு கூட பரவாயில்லை. மாணவர்களுக்கு வந்து கல்வியில் ஓரளவு ப்ராக்ரஸ் நன்றாக தெரிகிறது. அடுத்து விருச்சிக ராசி. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் முடிவாகிவிட்டது. பிரயாண ஏற்புகளை கவனிக்க துவங்குகிறீர்கள். தகப்பனார் மூலம் பணவரவு. அம்மாவோட உடல்நிலை நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் முடிவாகிறது. பணவரவு திருப்திகரம். அடுத்து தனுசு ராசி. உத்தியோகத்தில் வந்து வேலைப்பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த பில்லு வாரதெல்லாம் கொஞ்சம் தாமதமானால் கூட ஆர்டருங்க நல்லா வருகிறது. அதனால் பணம் கொஞ்சம் டைட்டாக இருக்கின்றது. கணவன் மனைவி உறவு ஓகே, நன்றாகவே இருக்கிறது. மாணவர்களுக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறது. அடுத்து மகர ராசி. காதலர்களோட சந்திப்பு வந்து வாக்குவாதத்தில் முடிவடைகிறது. உங்களது வீக்னஸை வந்து உங்களது வருங்கால மனைவி நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார். ஓகே. உத்தியோகத்தில் வந்து ஆர்வம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. செலவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, குறைத்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி. இன்னைக்கு வந்து சந்திராஷ்டம தினம். அதனால் வந்து புதிய முயற்சி, நீண்ட தூர பிரயாணம் இதை வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. சுற்றத்தினரோடையும் நண்பர்களோடனும் கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. கணவன் மனைவியினரிடையே சில கோபதாபங்கள், ஆனால் எல்லாம் தானாகவே சரியாயிடுது. பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து மீனராசி. வியாபாரிகளுக்கு கடன் ஜாஸ்தி போனால் கூட தொழில் நல்லா தான் நடந்துக்கிட்டு இருக்குது. மனசில் முழு சந்தோஷம் ஏற்படலை, ஏதோ ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கிறது. தேவையில்லாத குழப்பம்தான் அது. சுற்றத்தினர் மீது கோபம். ஆமாம், பெற்றோர்கள் நன்றாக இருக்கின்றார்கள். சுபகாரிய நிகழ்ச்சி வீட்டில் நடக்கிறது லேட்டாகிட்டே போய்கிட்டு இருக்கு. தொழில் இடமாற்றத்திற்கு பிறகு நன்றாக செல்கின்றது. நண்பர்களே நண்பர்களே இந்த ராசிபலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.